ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி இந்த யூனிட்லேருந்து அனைத்து கொஸ்டினும் லைன் பை லைன் கொஸ்டின் பார்க்க போகிறோம். இது நூற்றி இருபத்தி ஒரு லெசனில் ரெண்டாவது லெசன். இது சிலபஸில் இருக்கான்னா அந்தளவுக்கு இதுலேருந்து கேள்விகள் இடம்பெறாது. ஆனாலும் லைட்டாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மேபி ஒரு ஆறு குரூப் ஃபோர்லலாம் ஒரு கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கும் சின்ன ஸ்டாண்டர்ட்லேருந்து. ஓகேங்களா? இதோட கொஸ்டின் வந்து நம்ம டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆன்சருக்கு செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டின், வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது டேஸ் ஆகும். அதற்கு பேர் தான் தொல்லியல். தொல்லியல் ஆய்வுக்கு முக்கிய ஆதாரமாக அகழ்வாராய்ச்சி பொருட்கள் உதவுகின்றன. இது ஒரு பாயிண்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மானுடவியலாளர்கள் கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித காலடி தடங்கள் எத்தனை ஆண்டுகள் பழமையானவை? இது வந்து மூணு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள மனிதர்களின் காலடி தடங்கள் தான் அவை. கல் படுக்கைகளில் பதிந்திருந்த அந்த தடங்கள் அதுவரை மண்ணில் புதைந்து கிடந்தன. அவற்றை கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தி அவை மூணு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகள் பழமையானவை என மானுடவியலாளர்கள் கண்டறிந்தன. இதில் என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கண்டுபிடிச்சாங்கன்னா கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வு அப்படிங்கிற தொழில்நுட்பம் மூலம் தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. மனிதர்களையும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியையும் பற்றி படிப்பது மானுடவியல். ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மானுடவியல் ஆய்வாளர்கள் மனித குலத்தின் வளர்ச்சியையும் நடத்தையையும் ஆராய்ந்து மனிதனின் கலாச்சார மற்றும் சமூக நிகழ் நிகழ்வுகள் பற்றிய முழு விளக்கத்தை அடைவதற்கு முயல்கின்றனர். இது ஒரு சும்மா ஜஸ்ட் இன்ஃபர்மேஷனாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மானுடவியல் எனும் சொல் டேஸ் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. வந்து கிரேக்க வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. வரலாறுங்கிறது அப்போ ஒரு லெசனில் பார்த்தோம், அதுவும் கிரேக்க மொழி சொல் தான். மானுடவியல் எனும் சொல் இரண்டு கிரேக்க வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ஆந்த்ரபோஸ் என்பதன் பொருள் மனிதன், லோகோஸ் என்பதன் பொருள் எண்ணங்கள் அல்லது காரணம். பிரா பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் எனும் இடத்தில் உள்ள குகைகளில் டேஸ் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன. அந்த மனிதனோட இனத்தினுடைய பேர் குரோமோ குரோமேக்னான்ஸ். ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குகைகளில் வாழ கற்றுக்கொண்ட குரோமேக்னான்ஸ் மனிதர்களிடம் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் இருந்தது. முதல் முதல்ல மனிதர்களிடம் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் தான் இருந்திருக்கு. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மனிதர்களின் பரிணாம வளர்ச்சியை கீழ்கண்ட எவற்றின் மூலம் அறிவியல் நோக்கில் பயில முடியும்? தொல்லியல் மற்றும் மானுடவியல் மூலம் மனிதர்களின் பரிணாம வளர்ச்சியை அறிவியல் நோக்கில் பயில முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனித இனம் மாறுதல் அடைந்து ஒரு மேம்பட்ட கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடைவதே டேஸ் ஆகும். மனித இனம் வந்து ஒரு மேம்பட்ட கட்டத்தை நோக்கி வ வளர்ச்சி அடைவது தான் பரிணாமம்.
தற்கால மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி எந்த அளவுக்குன்னா நிமிர்ந்த நிலை மற்றும் இரு கால்களை பயன்படுத்தி நடப்பது. அப்போ என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடிலாம் அப்படி நடந்திருக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம் நம்ம. பொருட்களை இறுக பற்றுவதற்கு வசதியாக கட்டை விரலில் ஏற்பட்ட மாற்றங்கள். நம்ம கட்டை விரல் தான் நம்ம மொத்த ஸ்ட்ரென்த்தையுமே இது பண்ணும். மூளையின் வளர்ச்சி, மூளை வந்து நன்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. கூற்று: மனிதர்கள் காலத்துக்கு ஏற்றவாறு பல மில்லியன் ஆண்டுகளாக தங்களை தகவமைத்து கொண்டு பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளனர். இது சரிதான். பல மில்லியன் ஆண்டுகளாக தங்களை தகவமைத்து கொண்டு பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளனர். இயற்கையில் ஏதேனும் ஒரு திடீர் மாற்றம் நிகழும்போது உயிரினங்கள் அந்த மாற்றத்திற்கு ஏற்ப தங்களை தகவமைத்து கொண்டு உயிர் பிழைக்கின்றன. இதுவும் சரிதான். இதனால தான் என்ன சொல்கிறாங்க, பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. கூற்று காரணம் இரண்டும் சரி. சரியான விளக்கம். ஆன்சர் வந்து ஏ. கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்த ஹோமோசேப்பியன்ஸ் உலகின் வெவ்வேறு பகுதிகளில் குடியேறினார்கள். அவர்கள் வாழ்ந்த சூழலுக்கு தக்கபடி அவர்கள் வாழ்க்கை முறை மாறுபட்டது. வானிலை, காலநிலை மற்றும் இயல்பு ஆகியவற்றின் அடிப்படையில் அவர்கள் உடல் அமைப்பும் தோல் நிறமும் வேறுபட்டன. ஹோமோசேப்பியன்ஸ்னால் மனிதனின் அறிவியல் பேர் தான் எனது ஹோமோசேப்பியன்ஸ். அதை தான் சொல்கிறாங்க. பல பகுதிகளுக்கு மாறி மாறி இப்போ நம்ம இருக்கிற கடைசியான இந்த ஒரு மனித வளர்ச்சியை அடைஞ்சிருக்கோம். தோல் நிறம் எல்லாம் வேறுபட்டு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். தவறான இணையை தேர்ந்தெடு. மனிதர்களும் அவர்களது வாழ்விடங்களும். ஆஸ்ட்ரோ ஆஸ்ட்ரலோபிதிஸ்கஸ் அப்படிங்கிறது எந்த பகுதியில் வாழ்ந்தவங்கன்னா கிழக்கு ஆப்பிரிக்க பகுதியில் வாழ்ந்தவங்கள இப்படி சொல்லுவாங்க, ஆஸ்ட்ரலோபிதிகஸ். ஹோமோ ஹெபிலிஸ் அப்படின்னா தென்னாப்பிரிக்க பகுதியில் வாழ்ந்தவங்க. ஹோமோ ஏரக்டஸ்னால் ஆப்பிரிக்கா மற்றும் ஆ ஆசிய பகுதிகளில், நம்மளாம் ஆசியா தானே, ஹோமோ ஏரக்டஸ். நியோண்டர்ஸ் நியோண்டர்தால் அப்படிங்கிறது எந்த பகுதியில் வந்தீங்கன்னா ஐரோப்பா மற்றும் ஆசிய பகுதியில் வந்த இந்த பகுதியை சார்ந்தவங்க. ஆனால் ஃப்ரான்ஸ்னு கொடுத்ததுனால இது தவறு. ஆன்சர் வந்து சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. மனிதர்கள் வாழ்விடங்களை பொருத்தணும். ஃபஸ்ட்டு குரோ குரோமக்னாஸ் அப்படிங்கிறவங்க பிரான்ஸ் பகுதியில் வாழ்ந்தவங்க. பீக்கிங் மனிதன் அப்படிங்கிறது சீனா பகுதி. ஹோமோசேப்பியன்ஸ்னால் ஆப்பிரிக்கா மனிதன் முதல் முதல் தோன்றிய இடம். ஹைடல்பர்க் மனிதன்னா லண்டனில் வாழ்ந்தவங்க. இது வந்து இங்கிலீஷ் சிட்டி, அதாவது இங்கிலாந்துக்காரங்களா அப்படிங்கிற மாதிரி. அதனால் ஹைடல்பர்க்னால் அந்த சைடு வரும்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆப்பிரிக்காங்கிறது ஹோமோசேப்பியன்ஸ் முத முதல்ல மனிதன் தோன்றிய இடம் அந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம், ஆப்பிரிக்கா சைடு அந்த மாதிரி. பீக்கிங் மனிதனுங்கிறது சீனா, சீனாக்காரங்களா அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. குரோ மக்னான்ஸ்னால் ஃப்ரான்ஸ் பகுதியில். நெக்ஸ்ட்டு, ஆதி காலத்தில் மனிதர்களின் முதன்மையான தொழில் என்ன? அவங்களோட முதன்மையான தொழில் வந்து வேட்டையாடுதல்.
ஓகேங்களா? ஆயுதங்கள் செய்ய சிக்கிமுக்கி கல் மிகவும் ஏற்றதாக இருந்தது. அதன் வலியையும் அதன் வலிமையும் தாங்கும் திறனும் இதற்கு காரணம். ஓகே, இது வந்து ஒரு பாயிண்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். கற்கருவிகளை உருவாக்குவதற்கு அடுத்த கட்டமாக நம் முன்னோர்கள் டேஸை கண்டறிந்தனர். முதல்ல கற்கருவிகளுக்கு அடுத்து நெருப்பு, அதுலேருந்து உரசி உரசி நெருப்பை கண்டுபிடிச்சிருப்பாங்க. மனிதர்கள் நெருப்பை உருவாக்க சிக்கிமுக்கி கல்லை பயன்படுத்தினர். அவர்கள் காட்டு விலங்குகளிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளவும் சமைக்கவும் இரவில் ஒளியை உருவாக்கவும் இந்த நெருப்பை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் எந்த மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றைக்கும் உள்ளது? இன்றைக்கும் நீலகிரி மாவட்டத்தில் வந்து நெருப்பை உருவாக்கும் பழக்கம் வந்து தீப்பெட்டி பயன்படுத்தாமலும் இருக்குது. எதன் உருவாக்கம் மனித வரலாற்றில் ஒரு முதல் தரமான கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது? இந்த கேள்வி வந்து என்ன சொல்லலாம், இது வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. எதன் உருவாக்கம்னா சக்கரத்தின் உருவாக்கம் தான் மனித வரலாற்றில் ஒரு முதல் தரமான கண்டுபிடிப்பாக உள்ளது. நெக்ஸ்ட்டு பதினைந்தாவது கேள்வி. இது ஒரு சின்ன விளக்கமாக பார்த்துக்கோங்க. மலைகளிலிருந்து கற்கள் உருண்டு வருவதை பார்த்தபோது சக்கரத்தை உருவாக்குவதற்கான சிந்தனை வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னா மலையிலேருந்து கல் உருவ உருண்டு வரும்ல, அதை பார்த்து தான் இவனுக்கு தோணியிருக்கு. மனிதனின் முதல் அறிவியல் கண்டுபிடிப்புனா சக்கரம் தான். நெக்ஸ்ட்டு, மனித சமூகத்தின் முதல் கலை கலைன்னு பார்த்தீங்கன்னா பாறை ஓவியம் தான் மனித சமூகத்தின் முதல் கலை. வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் மனிதர்கள் குகைகளில் வசித்தார்கள். அவர்கள் அன்றாட நிகழ்வுகளை ஓவியங்களில் சித்தரித்தார்கள். பெரும்பாலும் விலங்குகளின் ஓவியங்களே வரையப்பட்டன. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான இணையை தேர்ந்தெடு. தமிழ்நாட்டில் உள்ள தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் எந்தெந்த பகுதியில் இருக்குது? கீழ்வலை அப்படிங்கிறது விழுப்புரம் அந்த பகுதியில் உள்ளது. மாவடைப்பு கோவை, பொறிவரை என்பது நீலகிரி, குமிதிப்பதி என்பது கோவை மாவட்டத்தில் உள்ளது. ஆனால் மதுரை கொடுத்ததுனால தப்பு. கீழ்வலை என்பது விழுப்புரம், மாவடைப்பு கோவை, பொதிவரை என்பது நீலகிரி. அடுத்து சில இது எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உசிலம்பட்டி மதுரையில் இருக்குது, பொறிவரை வந்து கரிக்கையூர் நீலகிரியில் இருக்குது. ஆகிய இடங்களில் தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் காணப்படுகின்றன. கூற்று: இந்தியாவில் எழுநூற்றி ஐம்பது குகைகளில் ஏறத்தாழ ஐநூறு குகைகளில் பாறை ஓவியங்கள் காணப்படுகின்றன. இது சரிதான். நெக்ஸ்ட்டு, ஆண்களும் பெண்களும் வேட்டையாடுவதையும் நடனமாடுவதையும் குழந்தைகள் விளையாடுவதையும் இந்த ஓவியங்கள் சித்தரிக்கின்றன. இதுவுமே சரிதான். அப்போ கூற்று ஒன்று மற்றும் இரண்டும் சரி. மொழி தோன்றுவதற்கு முன்னால் மனிதர்கள் ஒளியாகவும் அசைவுகளாகவும் தங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தினார்கள். பாறை ஓவியங்களில் அவற்றை வெளிப்படுத்தினார்கள். எது? மொழி தோன்றுவதற்கு முன்னாடி ஓவியங்கள் மூலமாக மனிதர்கள் வந்து இதை வெளிப்படுத்தியிருக்காங்க. கீழ்கண்ட எந்த கண்டுபிடிப்பால் விவசாயம் எளிதாக மாறியது?
கலப்பையின் கண்டுபிடிப்பால் தான் விவசாயம் எளிமையாக மாறுகிறது, எளிமையாக மாறுச்சு. உரு எருதுகள் உழுவதற்கு பயன்படுத்தப்பட்டன. விவ இவை விவசாய வேலைகளை மேலும் எளிதாக்கின. ஓகேங்களா? பரிணாமத்தின் வழிமுறை என்ன? படிப்படியானது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறி தான் பரிணாமம் வந்து வளர்ச்சி அடையும். கூற்று: நம் முன்னோர்கள் குழுக்களாக மரம், குகை அல்லது மலையடிவாரத்தில் தங்கினார்கள். ஒவ்வொரு குழுவிலும் இருபது முதல் நாற்பது பேர் இருந்தார்கள். இது ரெண்டுமே சரிதான். இருபது முப்பது முதல் நாற்பது மனிதர்கள் வந்து ஒரு குகையில் வாழ்ந்து குழுவில் வந்து வாழ்ந்திருப்பாங்க. மலையடிவாரத்தில் அல்லது குகையில் வந்து தங்கியிருப்பாங்க. பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் அலைந்து திரிந்தவர்களாகவே இருந்தனர். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடு கட்டிலாம் வாழாமல் ஒவ்வொரு பகுதியில் தங்கிட்டு அப்படியே சுற்றி இருப்பாங்க. இறுக பற்றுவதற்கு வசதியாக பெரிய கால் விரல்களையும் முன் பக்கம் நீட்டு கொண்டும் இருந்த தாடை நீட்சி சற்று குறைந்தும் காணப்பட்ட மனிதன் தான் ஹோமோ ஹெலிபிலிஸ். இது வந்து பாலிட்டியில் வந்து இனம் சார்ந்த கேள்விகள் வந்து கேட்பாங்க. அந்த பகுதியில் பார்த்தா இந்த கொஸ்டின்லாம் இடம்பெறும் தான் சிலபஸில். அதனால் இதெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கோங்க. இறுக பற்றுவதற்கு வசதியாக பெரிய கால் விரல்களையும் முன்பக்கம் நீட்டு கொண்டிருந்த தாடை நீட்சி சற்று குறைந்தும் காணப்பட்ட மனிதன் தான் ஹோமோ ஹெலிபிலிஸ். நெக்ஸ்ட் கேள்வி, ஹோமோ ஹெலிபிலிஸ் தொடக்க கால மனிதன் கருவிகளை உருவாக்கியவன் உருவாக்கினான். ஓகே, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. மனித மற்றும் குரங்கின் பண்புகளுடன் காணப்பட்டு நடக்க கற்றுக்கொண்ட மனிதன் தான் ஆஸ்ட்ரலோபிதிகஸ். ஆஸ்ட்ரலோபிதிகஸ் என்பது மனித மற்றும் குரங்கின் பண்புகளுடன் காணப்பட்ட காணப்பட்டு நடக்க கற்றுக்கொண்ட மனிதனோட பெயர். இவங்க வந்து ஆப்பிரிக்கா, கிழக்கு ஆப்பிரிக்காவில் தோன்றினான். ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. தற்கால மனிதர்களை விட சிறிய மூளையுடைய மனிதர்கள் தான் ஹோமோ எரக்டஸ். ஹோமோ எரக்டஸ் ஜாவா மனிதன். முழுமையான மனிதர்கள் அல்ல, நேராக நிமிர்ந்த மனிதன். நெருப்பின் பயனை அறிந்திருந்தான். ஓகே, இருபத்தி நான்காவது கேள்வி, ஆப்பிரிக்கர்களிடமிருந்து வேறுபட்டு கரடு முரடான கருவிகளை கொண்டிருந்த வேட்டையாடும் திறனில் பின் தங்கியிருந்த மனிதன் நியா நியா நியாயண்டர்தாஸ் நியாண்டர்தாஸ் சாரி நியாண்டர்தால். ஆப்பிரிக்கர்களிடமிருந்து வேறுபட்டு கரடு முரடான கருவிகளை கொண்டிருந்த வேட்டையாடும் திறனில் பின்தங்கியிருந்த மனிதன் தான் நியாண்டர்தால். இறந்தவர்களை புதைத்தனர். சான்றுகள் ஜெர்மனியில் கிடைக்கப்பட்டுள்ளன. எந்த பகுதியில் கிடைச்சிருக்குன்னா ஜெர்மன் பகுதியில். முழுமையான மனிதர்கள் அல்ல. ஓகேங்களா. நெக்ஸ்ட் கேள்வி, சுயமாக சிந்திக்கும் திறனுடைய வேட்டையாடும் மற்றும் உணவு சேகரிக்கும் சமூ சமூகமாக வாழ்ந்த மனிதன் தான் ஹோமோசேப்பியன்ஸ். இப்போ நம்ம இருக்கிற நிலைமை தான் ஹோமோசேப்பியன்ஸ். சுயமாக சிந்திக்கும் திறனுடைய வேட்டையாடும் மற்றும் உணவு சேகரிக்கும் சமூகமாக வாழ்ந்த மனிதன் ஹோமோசேப்பியன். ஹோமோசேப்பியன்ஸ் வந்து ஆப்பிரி ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து ஐரோப்பாவிலும் ஆசியாவிலும் குடியேறினான்.
கற்கருவிகளுடன் எலும்பாலான கருவிகளையும் பயன்படுத்திய மனிதன், இது ஞாபகம் வச்சுக்கோங்க, கற்கருவிகளுடன் எலும்பாலான கருவிகளையும் பயன்படுத்திய மனிதன் தான் குரோமேக்னான்ஸ். மனித வாழ்வின் தொடக்கம் நவீன மனிதன் யாருன்னு கேட்டாங்கன்னா குரோமே குரோமேக்னான்ஸ் அந்த இனம் தான் மனித வாழ்வின் தொடக்க மனிதன். தவறான இணையை தேர்ந்தெடு. ஆஸ்ட்ரலோபிதிக்கல் அப்படின்னா நாலிலிருந்து இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்குள் வாழ்ந்த மனிதர்கள். ஓகே, இது அதான் முன்னாடி நாலிலிருந்து ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. ஹோமோ எரக்டஸ்னால் ஒன்று ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவங்க. நியாண்டர்தால் அவங்க வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்குள் அந்த டைமில் வாழ்ந்தவங்க. ஹேமோ ஹெலிபிஸ் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சிலிருந்து ஒன்று புள்ளி நாலு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவங்க. இது வந்து தப்பாக கொடுத்ததுனால இதுதான் சரியான பதில். ஹோமோசேப்பியன்ஸ் வந்து இப்போ மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவங்க. அதுலேருந்து நம்ம இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்ல, நம்மளாம் ஹோமோசேப்பியன்ஸ் தான். கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன், மேற்காசியா மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பாவில் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனிதன் குரோமேக்னான்ஸ். இவங்க வந்து எந்த பீரியடில் எந்த பகுதியில் வாழ்ந்தாங்க, பீரியட் கூட முக்கியம் இல்லை, கிழக்கு ஆப்பிரிக்க பகுதியை சேர்ந்தவங்க தான் இவங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. டேஸ் ஆண்டுகளுக்கு முன் நாகரிகத்தின் தோற்றம் ஏற்பட்டதுன்னா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நாகரிகத்தின் தோற்றம் ஏற்பட்டது. தவறான கூற்றை தேர்ந்தெடு. நானூற்றி அறுபது கோடி ஆண்டுகளுக்கு முன் புவியின் தோற்றம், இது சரிதான். மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன் புவி எங்கும் பரவினர். ஓகே. எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வேளாண்மை தொடங்கியது, இதுவும் சரிதான். பத்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன் மனிதன் நடந்தான் என்பது தவறு. இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன் தான் மனிதன் நடந்திருக்கான். ஓகேங்களா? இது செகண்ட் லெசன் கம்ப்ளீட் ஆகிட்டு இன்னும் தேர்டு ஃபோரும் இன்றைக்கி அப்லோட் பண்ணிடுவேன். ஒவ்வொரு நாளைக்கு மினிமம் நாலு லெசனாவது பார்த்துட்டு இந்த மந்த்தில் நோட்டிஃபிகேஷன் வரும்போதே நான் நூற்றி இருபத்தோரு லெசனும் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். Line By Line கொஸ்டின் எல்லாமே எடுத்திருப்போம். டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆன்சர் வந்து செக் பண்ணிக்கோங்க. Thank you.